நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
நீலகிரி மாவட்டத்திற்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அரக்கோணத்தில் இருந்து வந்த 30 பேர் அடங்கிய தேசிய பேரிடர் மீட்புக் குழு உதகையில் தயார் நிலையில் இருப்பதாகவும் தடை செய்யப்பட்ட சுற்றுலா ஸ்தலங்களுக்கு யாரும் செல்ல வேண்டாம் எனவும் ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு கேட்டுக் கொண்டுள்ளார்.
அடுத்த 2 நாள் ரெட் அலர்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க. ஏற்கனவே என்டிஆர்எஃப் டீம் மறுபடியும் அனுப்பிட்டாங்க. அவங்க இப்போ ஸ்டேஷனா இருக்காங்க இங்கே. டூரிஸ்ட் கூட வரும்போது Weather அப்டேட்ஸ் செக் பண்ணிட்டே இருக்கணும். Social media handles, media handles check பண்ணிட்டு எந்தெந்த லொகேஷன்ஸ் வந்து க்ளோஸ் இருக்கோ அங்க தயவு செய்து உள்ள போக கூடாது. அடுத்த 2 நாள் ரெட் அலர்ட் இஷ்யூ பண்ணிருக்காங்க ஐஎம்டில இருந்து. சுச்சுவேஷன் மொத்தமா வந்து மேல ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து சிஆர்எஸ்ஆர் மானிட்டர் பண்றாங்க. ஏற்கனவே என்டிஆர்எஃப் டீம் மறுபடியும் அனுப்பிட்டாங்க. அவங்க இப்போ ஸ்டேஷனா இருக்காங்க இங்கே. இப்போதைக்கு நம்ம எதுவுமே க்ளோஸ் பண்ணல. ஈவினிங் வரைக்கும் பார்த்துட்டு, சுச்சுவேஷன் பார்த்துட்டு, டேஞ்சரஸ் ஏதோ இருந்துச்சுன்னா அந்த ஏரியாஸ் மட்டும் க்ளோஸ் பண்ணுவோம். கண்டிப்பா உங்களுக்கு வந்து நான் பிஆர்ஓ மூலமா தகவல் நான் கொடுக்குறேன். ஸ்கூலுக்கு இப்போதைக்கு இன்னும் நம்ம க்ளோஸ் பண்ணல. நாளைக்கு காலையில 6 ஓ கிளாக் உங்களுக்கு எப்போ தெரியும், பொதுவா நம்ம ஜென்ரலி மான்சூன் சீசன்ல வந்து அந்த நாள் தான் நம்ம டெசிஷன் எடுப்போம். ஸோ நாளைக்கு by 6 o'clock will decide ஸ்கூலுக்கு என்ன பண்ணோம்.
எத்தனை டீம் நம்ம ரெடி? டீம் எவ்வளோ நம்ம ரெடியா?
டீம்ஸ் ஏற்கனவே இருக்கிற 43 ஜோனல் டீம்ஸ் எல்லாரும் ரெடியா இருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் மீட்டிங் கூட வச்சிருக்கோம். எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடு.
பப்ளிக்
பப்ளிக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், எல்லா லோக்கல்ஸ்க்கு நல்லா தான் தெரியும் எங்க நிக்க கூடாது, எங்க போக கூடாதுன்னு. அதே மாதிரி டூரிஸ்ட் கூட வரும்போது Weather அப்டேட்ஸ் செக் பண்ணிட்டே இருக்கணும். Social media handles, media handles check பண்ணிட்டு எந்தெந்த லொகேஷன்ஸ் வந்து க்ளோஸ் இருக்கோ அங்க தயவு செய்து உள்ள போக கூடாது. நம்ம க்ளோஸ் பண்ணிருக்கோம்னா அங்க போக கூடாது. அண்ட் பெரிய பெரிய ட்ரீஸ்க்கு கீழே பார்க்கிங் அது பண்ணிட்டு நிக்க கூடாது. Thank you.
மாவட்ட நிர்வாகத்தின் அழைப்பதின்படியும் மற்றும் மதிப்புக்குரிய திரு Akhilesh Kumar, senior commandant 4th battalion NDRF Arakkonam அவர்கள் ஆணைப்படியும் 4வது பட்டாலியன்லேருந்து ஒரு தேசிய பேரிடர் மீட்பு படை இங்கே வந்திருக்கு சார். நீலகிரி மாவட்டம். எங்கள்கிட்ட முக்கியமான எக்யூப்மெண்ட்டான எங்கள்கிட்ட rope equipments, cutting equipments and OBM, IBM எல்லாம் இருக்கும். எங்கள்கிட்ட இருக்கிற ரெஸ்கியூவர்ஸ் தான் நல்லா திறமையான வந்துருவாங்க. இந்திய வானிலை மையம் அவர்களோட கருத்து கணிப்புப்படி அடுத்த 3 நாட்கள் கனமழை வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக நாங்கள் நாங்கள் எங்கள் குழுவில் வந்து மொத்தம் 30 பேர் வந்திருக்கோம்.
என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் சென்னையிலேருந்து. எங்களோட ஆக்டிவிட்டிஸ் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு எந்த இடத்துலையும் லேண்ட்ஸ்லைட் ஆகிடுச்சு, இல்லை மரம் கவுந்து ஏதாச்சும் கீழே விழுந்துருச்சு, அந்த ரோடு கிளியரன்ஸ் பண்ணுவோம். மாவட்ட நிர்வாகத்தில் என்னென்ன வேலை அவங்க சொல்கிறத நாங்கள் செஞ்சு அதை நாங்கள் சீக்கிரமாக செய்யறதுக்கு.
முயற்சி.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.